இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ரசமணி. ரசமணியாகவும் பார்க்கலாம். இதில் ஒரு வித்தியாசம் என்னென்னா, கண்டமணி வேர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த வேரில் இதை நூலில் சுற்றி ரசமணியாக வச்சுருக்குறோம். இதை நீங்கள் இப்படி சும்மா புட்டு மாதிரி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், புட்டு மாதிரி எடுத்தால் என்ன ஆகும்? தண்ணியாக இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெரியும், தண்ணி மாதிரி இருக்குங்களா? தண்ணி மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரி இருக்குங்களா? தண்ணி மாதிரி இருக்கும். நல்லா பாருங்கள், தண்ணி மாதிரி இருக்கும், தண்ணி மாதிரி உருவாகிருக்கும். இதைத்தான் ரசமணி என்பார்கள். இப்படி புட்டு மாதிரி இருக்கும். அதை இப்படி எடுத்துட்டோம்னா நம்ம தண்ணி மாதிரி இதாகிடும். அந்த வேறு தான் பாதுகாக்கப்படுது. அந்த வேறு அதை அப்படியே வச்சிருக்குது. சரிங்களா? ரசமணிங்கிறது இதுதான், தண்ணி மாதிரி இருக்கும். அதை அப்படியே எடுத்து பார்த்திங்கன்னா அந்த வேரில் அப்படியே திணிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. அதை அப்படியே அந்த கண்டமணி வேரில் இதாகிக்கும். அந்த அந்த இதை அப்படியே நம்ம உள்ள தாயத்துக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சுட்டா அது உள்ளுக்குள்ளே நம்ம அப்படியே இருக்கும். அது தாயத்து போட்டு இப்படி மூடிக்கலாம். இதை இப்படி போடும்போது நம்மளுக்கு நோய் நொடிகள் இல்லாமல் காத்துக்கிறலாம். நோய் நொடிகள்னால் ஒரு சளி, இருமல் இப்படி வராமல் காத்துக்கிறதுக்கு, நம்ம நோய்கள் இல்லாமல் காத்துக்கிறதுக்கு இது உதவுது. இந்த ரசமணியை போடும்போது. ரசமணி அப்படின்னா என்ன? சிவனாருடைய விந்து அந்த ஒரு மலை போல் இருக்கும். அதை நாம் புடம் போட்டு அதை எடுத்து மணியாக செய்யலாம். இப்படி தனியாக ரசமணியாக உருவாக்கியும் இந்த மாதிரி தாயத்துலேயும் போட்டுக்கலாம். இப்படி போட்டு இப்படி நம்ம போட்டுக்கிட்டால் நம்ம உடம்பை பாதுகாத்துக்கலாம். ரசமணின்னா இப்போ பல விதமாக இருக்குது. அதை நம்ம வயலை ஒதுக்கிக்கிட்டால் போகம் பண்ணக்கூடியதுக்கு உதவும். மற்றபடி விண்ணில் பறக்கிறதுக்கு சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. தப்பானதுக்கும் பயன்படுத்துகிறாங்க, நல்லதுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அவங்க மனசை பொறுத்து அது அவங்க தன்மையை பொறுத்து உபயோகப்படுத்திக்கலாம். அவருக்குடையதை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படி பயன்படுத்தினா அவங்களுக்கு நல்லது, நல்ல நன்மையாக இருக்கும். மாலையும் வாங்கிக்கலாம். இப்படி.